என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியின் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருப்பாடல் நாற்பத்தி ஆறு. பல்லவியாக ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார், நமக்கு அரணாகவும் இருக்கின்றார் என்ற வார்த்தைகளை நாம் வாசித்திருக்கின்றோம். இந்த திருப்பாடல் நமக்கு மிக அழகான ஒரு கருத்தை முன்வைக்கின்றது. கடவுள் நமக்கு பாதுகாப்பாக இருக்கின்றார். நமக்கு அடைக்கலம் தரக்கூடியவர், அரணாக இருப்பவர் அவர்தான். அப்படி என்றால் நாம் தங்குவதற்கு இடமாக, நாம் உண்ணுவதற்கு உணவாக, உடுத்துவதற்கு ஆடையாக, இப்படி எல்லா விதமான அடிப்படை தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய கடவுளாக நம் கடவுள் இருக்கின்றார் என்பதை இந்த திருப்பாடல் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த உலகம் நிலை இல்லாதது. இன்னும் குறிப்பாக இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகின்றார், நில உலகம், இந்த நிலம், பூமி, அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மலைகள், மலை தொடர்கள், மிகப்பெரிய பெரும் கடல்கள், இப்படிப்பட்ட நீர், நிலம், இவை யாவும் அழிந்து போகலாம். ஆனால் கடவுளுடைய பிரசன்னம் நம்மை சூழ்ந்து நின்று பாதுகாக்கும். அப்ப இந்த உலகத்தின் மீது இருக்கக்கூடிய பற்று அல்ல, கடவுளுடைய அன்பின் மீது இருக்கக்கூடிய பற்று, நம்பிக்கை ஒவ்வொரு மனிதரையும் கடைசி வரை பாதுகாக்கிறது என்ற மாபெரும் ஒரு காரியத்தை இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. இன்னும் குறிப்பாக கடவுளுடைய பிரசன்னத்தை இந்த திருப்பாடல் ஆசிரியர் ஒரு ஆற்றுக்கு ஒப்பிடுகின்றார். ஒரு ஆறு ஒன்று கடவுளுடைய திருநகரத்திற்குள் அதனுடைய பல கால்வாய்கள் பிரிந்து ஓடுகிறது. அந்த ஆற்றினுடைய கால்வாய்கள் அது ஓடக்கூடிய இடங்களிலெல்லாம் வளமையை கொடுக்கின்றது, பசுமையை கொடுக்கின்றது, அந்த மக்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுக்கின்றது. அங்கே கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிறது என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, விவிலியத்திலே பலவிதமான ஆறுகளை பற்றி நாம் வாசிக்கின்றோம். உதாரணத்திற்கு யோர்தான், இப்படிப்பட்ட பல ஆறுகளை பற்றி விவிலியம் நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. பொதுவாக ஆறுகள் என்றால் என்ன? விவிலியத்தினுடைய அடிப்படையிலே ஆறுகள் கடவுளுடைய பிரசன்னத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று விவிலிய அறிஞர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். பொதுவாக ஆற்றை சுற்றி மக்கள் குடியேறினார்கள். அந்த ஆற்றை சுற்றி அந்த மக்களுடைய இருப்பிடங்களை அமைத்துக் கொண்டார்கள். அங்கே விவசாயம் செழித்து வளர்ந்தது. அந்த மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், தண்ணீர், இருப்பிடம் எல்லாம் அந்த ஆற்றின் வழியாக அந்த மக்கள் பெற்றுக்கொண்டார்கள்.
விவிலியத்திலும் அப்படிப்பட்ட பல ஆறுகளை பற்றி நாம் வாசிக்கின்றோம். இந்த திருப்பாடல் ஆசிரியரும் கடவுளுடைய பிரசன்னத்தை ஒரு ஆற்றோடு ஒப்புமைப்படுத்தி பேசுகின்றார். அப்போ கடவுளுடைய வல்லமையை, கடவுளுடைய வளமையை அந்த இஸ்ராயல் மக்கள் ஆற்றின் வழியாக, ஆற்றங்கரைகள் வழியாக பெற்றுக்கொண்டார்கள் என்று விவிலியம் சொல்லிக் கொடுக்கின்றது. நாமும் விவிலியத்தில் இருக்கக்கூடிய கடைசி புத்தகமாக இருக்கக்கூடிய திருவெளிப்பாடு புத்தகத்திலே அதிகாரம் இருபத்தி இரண்டிலே மிக அழகாக கடவுளுடைய ஆறு பிரசன்னத்தை பற்றி நாம் வாசிக்கின்றோம். அதாவது முடிவில்லாத ஆறு, வாழ்வளிக்கும் ஊற்று. இதை பற்றி அந்த ஆசிரியர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அதாவது வாழ்வளிக்கும் ஆறு கடவுளுடைய பிரசன்னத்திலிருந்து வழிந்தோடி வருகிறது. கடவுளுடைய அரியணையிலிருந்து, ஆட்டுக்குட்டியிடமிருந்து அந்த ஆறு வழிந்தோடி வருகிறது. அந்த ஆறு செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் பசுமையை, வளமையை பெற்றுக் கொடுக்கிறது. அந்த ஆற்றங்கரை ஓரங்களிலே வாழ்வளிக்கும் மரங்கள் வளர்ந்து செழித்து ஓங்கி நிற்கின்றன. அந்த மரங்கள் பலவிதமான நற்கனிகளை கொடுக்கிறது. அந்த மரத்தினுடைய இலைகள் பலவிதமான நோய்களை குணமாக்கும் வல்லமையை பெற்றிருக்கிறது என்று திருவெளிப்பாடு புத்தகம் இந்த வாழ்வளிக்கும் ஆறை பற்றி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் நாற்பத்தி ஆறில் நாம் தியானிப்பதைப் போல கடவுள் நமக்கு வாழ்வளிக்கும் ஆறாக, வாழ்வளிக்கும் ஊற்றாக இருக்கின்றார் என்பதை நாம் உணர வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்வது, நாம் தங்கக்கூடிய இடம், நாம் ஒவ்வொரு நாளும் நாம் உண்ணக்கூடிய உணவுகள், தண்ணீர், உடை, இந்த அடிப்படை தேவைகளெல்லாம் கடவுளிடமிருந்து நமக்கு வருகிறது என்பதை நாம் உணர வேண்டும் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக, இந்த தேவைகளுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக முதன்மையாக கடவுளுடைய பிரசன்னம் நம்மை சூழ்ந்திருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். எப்பேற்பட்ட துன்பமான காலத்திலும் கடவுளுடைய பிரசன்னம் நம்மை சூழ்ந்திருக்கிறது. இன்னும் குறிப்பாக அந்த ஆசிரியர் சொல்லுகிறார், கடவுளுடைய பிரசன்னம் நமக்கு அமைதியை கொடுக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் நாம் தேடி அலைவதெல்லாம் இது ஒன்றுதான், அமைதி, நிம்மதி. அதை கொடுப்பவர் கடவுள் ஒருவர்தான் என்பதை இந்த திருப்பாடல் மிக அழகாக நமக்கு பாடமாக கற்பித்துக் கொடுக்கிறது. எனவே இந்த திருப்பாடலை தியானித்துக் கொண்டிருக்கும் நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, வாழ்வளிக்கும் ஊற்றாக இருந்து எங்களுடைய அடிப்படை தேவைகளையெல்லாம் பூர்த்தி செய்து வருகின்றீர். ஒவ்வொரு நாளும் நாங்கள் சந்திக்கக்கூடிய போராட்டங்கள், இடர்பாடுகள், துன்பங்கள் இவற்றின் மத்தியிலே உம்முடைய பிரசன்னத்தை உணரவும் நீர் தரக்கூடிய முடிவில்லாத அமைதியை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு சக்தியை தாரும், வழியை காட்டும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.